Shri Anbil Mahesh Poyyamozhi sir. I am personally a big fan. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பராக பேசுவார். நிறைய இவெண்ட்ஸில் பார்த்துருக்கேன். Very inspiring, very dynamic. So we hope he continues to be the education minister for Tamil Nadu. Is doing amazingly well for the அடுத்ததாக we request the district collector sir, IAS, to present Rotarian Dr. Lima Rose Martin Amma with shawl, ponnadai, that is the towel, and the Thiruvalluvar Selai as a token of love and appreciation. Thank you so much, sir. It's an honor to have you here with us today. ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்களுடைய +2 ஸ்டாண்டர்டோட ரிசல்ட்ஸ் வந்து 92.17% முன்னாடி இருக்கிறதோட எங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோட மாறுதல் இல்லை வேக்கண்டாக இருக்கக்கூடியதை மேனேஜ் பண்ணுற மாதிரி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி நீங்கள் கொடுத்துருந்தீங்க. அந்த கமிட்டி மூலமாக மாவட்டத்தின் அனுமதியோட பிடி லெவலில் ஒரு 57, பிஜி லெவலில் 14, எஸ்ஜிடி லெவலில் 24, பிடி மாஸ்டர் உள்பட 34 பேர் மொத்தமாக மாவட்டத்தின் அனுமதி வாங்கி 50 லட்சம் ரூபாய் செலவில் வந்து புதிதாக ஆசிரியர்கள் வர வரைக்கும் அவங்களுக்கு பணியை தொடரக்கூடிய அளவில் டீச்சிங்கில் எந்த ஒரு தொய்வல் இல்லாத அளவுக்கு அனைத்து பள்ளிக்கூடங்கள்லையும் முழுமையாக ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய ஒரு தேவையை எங்களுடைய மாவட்டத்தின் அனுமதி வாங்கி எஸ்எம்சி மூலமாக செய்து கொடுத்துருக்கிறோம்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அன்பில் மகேஸ் பொய்யாமொழி அவர்களுக்கும், மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி வருவதாக இருந்தால் வேலை நிமித்தமாக வர முடியலை, அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை மாவட்ட ஆட்சியாளர் திரு காந்திகுமார் பாடி IAS அவர்களுக்கும், கோவை காவல்துறை ஆணையர் திரு பாலகிருஷ்ணன் IPS அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் கோவை மாநகராட்சி ஆணையர் திரு சிவகுரு பிரபாகரன்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. இந்த தலைமுறையில் நீங்கள் படிக்கிற படிப்பு என்பது 7 தலைமுறைக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற விளக்க உரையை தந்தது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். மார்டின் குரூப் இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்க இந்த 7 கோடி ரூபாய் என்பது 7 தலைமுறைக்கும் உங்களுக்கு அது பயனுள்ளதாக பேரை பெற்றுத்தரும் என்கின்ற வகையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இது போன்ற நிகழ்வுகள் வந்து நன்றி தெரிவிக்கின்ற பொறுப்பை தான் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கணும். சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இங்கே வருகை தந்திருக்கின்ற மார்டின் குரூப்பை சார்ந்திருக்கின்ற அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கின்றவர்கள், சார்லஸை பொறுத்த வரைக்கும் பெரிய இடத்து புள்ள தான். பணத்தால் அல்ல, நல்ல மனத்தால் நல்ல குணத்தால் அது பெரிய இடத்து புள்ள தான். ரொம்ப வருஷமாக எனக்கான ஒரு நல்ல சகோதரர். இன்றைக்கு அவரோடு இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது உள்ளபடியே மகிழ்ச்சி. அம்மா லீமா ரோஸ் அவர்களுக்கும் சகோதரர் டைசன் அவர்களுக்கும் இந்த நல்ல ஒரு சிறப்பான பணியை செய்ததற்கு முதலினுடைய நன்றிகள். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய உயர்திரு ஆட்சித்தலைவர் அவர்கள், மாநகராட்சி கமிஷனர் அவர்கள், வணக்கத்துக்குரிய மேயர், கலந்து கொண்டு விடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற துணை மேயர், மண்டல குழு உறுப்பினர், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர், கல்விக்குழுவினுடைய தலைவர், மேடையில் இருக்கின்ற அன்பு சகோதரர் ஆரி. எனக்கு தெரிஞ்சு நடிகர் ஆரியோடு நான் கலந்துக்கிற ரெண்டாவது நிகழ்ச்சி இது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளி மாணவ செல்வங்கள் மூலமாக. ஏற்கனவே அண்ணா நகர், சென்னை அண்ணா நகரில் ஒரு நிகழ்ச்சி கலந்துக்கிட்டோம். அதுக்கு அப்புறம் கலந்து கொள்கின்ற நல்ல ஒரு மனிதர். அதே போன்று மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் உள்ளிட்ட அரசினுடைய உயர் அதிகாரிகளுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், எங்களுடைய பெருமதிக்குரிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும், எனது மாணவ செல்வங்களுக்கும் முதலினுடைய வணக்கம். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னாலும் நேற்று மாலையே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய வாழ்த்துக்களோடு சேர்த்து